சிவாய நமஹா. நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். முப்போதும் திருமேனி தீண்டும் ஆதிசைவர்கள் குலத்தில் சுந்தரமூர்த்தி சுவாமிகளினுடைய வழி வழி தோன்றல் அடியார்க்கு அடியேன் சந்தோஷ் திருமேனி சிவாச்சாரியார். டிவோட்டி நேஷன் நேயர்கள் அனைவருக்கும் வரக்கூடிய குரு பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மே மாதம் பதினொன்றாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி இந்த குரு பெயர்ச்சியினால் என்னென்ன பலன்கள் அப்படிங்கிறத பார்ப்போம். சற்றேறக்குறைய ஒரு வருடம் பதினைந்து நாட்கள் அந்த இடத்துல இருந்து குரு பகவான் அனுகிரகத்தை தருகிறார். மிதுன ராசியில இருக்கிறாரு. அதாவது எதுவரை இருக்கார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே மாதம் இருபத்தி ஆறாம் தேதி வரை அந்த இடத்துல உட்கார்ந்து அனுகிரகத்தை பண்றாரு. ஆக இந்த ஒரு வருட காலம் நம்ம ராசிக்கு அவர் எப்படி பலன்களை வழங்குறாரு, அதே போல எந்தெந்த விஷயத்துலலாம் நம்ம கவனமாக இருக்கணும், எதிலெல்லாம் நமக்கு ஒரு முன்னேற்றமான விஷயங்கள் நடைபெறவிருக்கின்றது அப்படிங்கிறதையும், அதே போல எந்த சுவாமியை நம்ம வழிபாடு செய்தால் நமக்கு மேலும் நல்ல பலன்கள் கிடைக்கும், நமக்கு வரக்கூடிய கெடு பலன்கள் வெகுவாக குறையும் அப்படிங்கிறதையும் பார்ப்போங்க. நவகிரகத்துல குரு பகவானுக்குன்னு தனித்துவமான அங்கீகாரங்கள் நிறைய இருக்கு. அந்த வகையில இந்த குரு பகவானினுடைய அனுகிரகம் நமக்கு என்ன விஷயத்தை நன்மைகளை தருது அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, முதல் விஷயம் குழந்தை பாக்கியத்தை தரக்கூடியவர் குரு பகவான். வம்ச அபிவிருத்தி. இந்த உலகங்கிறது வந்து சூரியனும் சந்திரனும் இந்த பூமிக்கு எத்தனை காலம் ஒளியை தந்து கொண்டு இருக்காங்களோ அத்தனை காலம் இந்த பூமியினுடைய இயக்கம் அப்படிங்கிறது நடைபெற்று கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது தான் பெரிய பெரிய ஆன்றோர்களினுடைய கூற்றாகவும் ஞானிகளினுடைய கூற்றாகவும் இருக்கு. இப்போ அடுத்த விஷயம் என்ன அப்படின்னா, இந்த பூமி இயங்கி கொண்டு இருக்கும் வரையில நம்மளுடைய ரத்த சம்பந்தமான உறவுகள், நம்மளுடைய குழந்தைங்க, பையன், பேரன், அவங்களுடைய சந்ததி, அவர்களோட சந்ததி, அவர்களோட சந்ததி, எப்போதுமாக நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்திலே ஜீவித்திருக்க வேண்டும் அப்படிங்கிறது தான் எல்லோருக்குமான ஒரு ஆசையாக இருக்கு இல்லைங்களா? இது வந்து மனிதர்களுக்கு மட்டும் இல்லைங்க, சாதாரணமாக இருக்கக்கூடிய ஒரு புல், பூண்டு, மிருகம், பல் விருகம், பறவை, பாம்பு, பட்சிகள், இது மாதிரி இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகள். சிவபுராணத்துல மாணிக்க வாசகர் சொல்றாரு, புல்லாய் பூண்டாய் புழுவாய் பல் விருகமாய் பறவையாய் பாம்பாகி கல்லாய் மனிதராய் பேயாய் கணங்களாய் வல் அசுரராய் முனிவராய் தேவராய் செல்லா நின்ற இத்தாவர சங்கமத்துள் எல்லா பிறப்பும் பிறந்திழைத்தேன் அப்படின்னு சொல்றாரு. அதனால இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான ஜீவராசிகளுக்கும் இருக்கக்கூடியதான ஒரு ஆசை என்ன அப்படின்னா, இந்த உலகத்துல நம்ம எப்போதும் வாழ்ந்து கொண்டே இருக்க வேண்டும், அல்லது நம்மளுடைய சந்ததிகள் இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டே இருக்கணும் அப்படிங்கிற அந்த ஆசை.
அந்த ஆசையை அனுகிரகத்தை நமக்கு பூர்த்தி செய்யக்கூடியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். அந்த குரு பகவான் அனுகிரகம் இருந்தால்தான் நம்மளுடைய ஜெனரேஷன், ஒரு ஜெனரேஷன், நெக்ஸ்ட் ஜெனரேஷன், அடுத்த ஜெனரேஷன் அப்படின்னு நம்மளுடைய சந்ததிகள் அபிவிருத்தி ஆக முடியும். அதனால அந்த குரு பகவான் அப்படிங்கிறவர் ஒரு முக்கியமான காரணகர்த்தாவாக இருக்கக்கூடியவர். ஒரு வீடு அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல ஒவ்வொரு இடத்துலையும் இந்தந்த பகுதியில்தான் இந்தந்த ரூம் இருக்க வேண்டும், இந்தந்த அறைகள் இருக்க வேண்டும், சமையற்கட்டு இருக்க வேண்டும், இந்த இடத்துல படுக்கை அறை இருக்கணும், இந்த இடத்துல கூடம் இருக்க வேண்டும், இந்த இடத்துல நீர் தேக்கம் இருக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிர்ணயம் இருக்கு. இதற்கு வாஸ்து சாஸ்திரம் அப்படின்னு பேர். இந்த நிர்ணயத்திற்கு மாறாக சில விஷயங்கள், ஜலத்தின் ஓட்டம் வந்து மேற்பகுதியிலேருந்து கீழ்ப்பகுதியை நோக்கி வருது அப்படின்னா அந்த மேல் பகுதியாக இருக்கக்கூடியது நைருத்தி மூலையாக இருக்க வேண்டும், கீழ்ப்பகுதியாக இருப்பது ஈசான பாகமாக இருக்க வேண்டும், அக்னி பாகத்திலே சமையல் கட்டு இருக்க வேண்டும், நைருத்தி பாகத்திலே வந்து இது மாதிரி படுக்கை அறை இருக்க வேண்டும், அல்லது அந்த இடத்துல வந்து முக்கியமாக நம்ம வந்து முக்கிய கஜானாக்களை அங்கே வைக்க வேண்டும். இது மாதிரியான சில விஷயங்கள் நிர்ணயங்கள் இருக்குது. இந்த மாதிரியான நிர்ணயத்திலிருந்து அது மாறி இருக்கும் போது அதற்கு என்ன ஆகுதுன்னா வாஸ்து தோஷங்கள் அப்படிங்கிறது ஏற்படுதுங்க. இந்த வாஸ்து தோஷத்துக்கெல்லாம் யாரு காரணகர்த்தா அப்படின்னா ப்ரஹஸ்பதி அப்படின்னு சொல்லக்கூடிய குரு பகவான் தான் இதற்கெல்லாம் காரணகர்த்தாவாக இருக்கிறார். ஏன் அப்படின்னா வாஸ்துவுக்கெல்லாம் வந்து யார் காரணகர்த்தா, யார் அதிபதியோ வாஸ்து பிரம்மாவோ அவர் தான் இந்த ப்ரஹஸ்பதியினுடைய காரக தெய்வம். அதனால ஒரு வீட்டுல வாஸ்து தோஷம் இருக்கு, அதை எப்படி நிவர்த்தி செய்யணும்னு கண்டுபிடிக்கணும் அப்படின்னா அவங்களுடைய ஜாதக ரீதியாக குரு பகவான் எந்த இடத்துல அமர்ந்திருக்காரோ அதை வச்சுதான் அவங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய வாஸ்து நிர்ணயம் எப்படி இருக்கு, அதை எந்த செஞ்சா அதை சரி பண்ண முடியுங்கிறத நம்ம பார்க்க முடியுங்க. குரு பகவான் அப்படிங்கிறவர் வந்து வாஸ்து சம்பந்தப்பட்டமான சில முக்கிய விஷயங்களுக்கும் ஒரு முக்கிய காரணகர்த்தாவாக இருக்கிறாரு. அதுபோல குருவினுடைய அனுகிரகம் அப்படிங்கிறது ரொம்ப நிறைய விஷயங்களை தரக்கூடியது. குழந்தைகளுக்கு வந்து ஆடல், அப்புறம் வந்து பாடல், சங்கீதம், வாத்திய கருவிகளை வந்து இசைக்கிறது, ஸ்போர்ட்ஸில் ஒரு பெரிய ஆளாக வர்றது, ஜிம்னாஸ்டிக்ஸு, அத்லெட்டிக்ஸு, அதே மாதிரி ஒரு பெரிய ஒரு பெரிய சாம்பியனாக வர்றது, கோல்டு மெடல் வாங்குவது, அது மாதிரி ஒரு பெரிய போட்டியிலெல்லாம் வெற்றி பெறுவதற்கு எல்லாத்துக்குமே குரு பகவானினுடைய அனுகிரகம் வேண்டும். ஒரு கலையை நாம் கற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னாலும் அதற்கு ஜாதக ரீதியாக குரு பகவானினுடைய அனுகிரகம் அவங்களுக்கு இருந்தால்தான் அது முடியும். ஆக அந்த குரு பகவான் ரொம்ப முக்கியமான காரணகர்த்தா. அவருடைய அனுகிரகம் நமக்கு எப்படி கிடைக்குதுங்கிறத தெளிவாக பார்ப்போம். இந்த குரு பயிற்சினால என்னென்ன மாற்றங்கள் நடக்க போகுது, எதையெல்லாம் நாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு பார்த்துக்கணும்னா குரு இப்போ வந்து அஷ்டமஸ்தானத்திற்கு போறாருங்க. இப்போ இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஏழாம் பாவத்தில் இருந்தார்.
ஏழாம் பாவம் சமசப்தமஸ்தானத்தில் இருந்து இப்போ அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறார். இப்போ ஆல்ரெடி இப்போ சனி பகவான் வேற அர்த்தாஷ்டம சனி போயிட்டு இருக்காரு, இப்போ குரு வேற அஷ்டமஸ்தானத்துல மறைகிறாரு அப்படிங்கிற ஒரு அச்சம் உங்களுக்கு இயற்கையாகவே ஏற்படலாம். இது ஒரு பக்கம். இல்லை, முக்கியமாக இன்னொரு ஒரு விஷயம் கவனிக்கப்பட வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த குரு பகவான் அஷ்டமஸ்தானத்தில் மறைந்தாலும் கூட அவரினுடைய பார்வை நன்மையை செய்யும். அதே மாதிரி குரு இருக்கிற இடத்தை கெடுத்தாலும் பார்க்குற இடத்துக்கு அள்ளி கொடுப்பாரு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ விருச்சிக ராசி ஆகிய உங்களுக்கு வந்து குரு மறைஞ்சிட்டாரு அஷ்டமஸ்தானத்துல, வர்ற அந்த மே மாசத்துல இந்த குரு பெயர்ச்சி ஆயிட்டாருன்னா, ஆனால் இந்த மறைவு ஸ்தானத்தில் இருந்தாலும் கூட அவரினால் ஏற்படக்கூடிய நன்மை அப்படிங்கிறது ரொம்ப அதீதமானது. இதுல எதுலெல்லாம் நீங்க கவனமாக இருக்கணுங்கிறதையும் நான் தெளிவா சொல்றேன். அதே போல என்னென்ன நன்மைகள்லாம் இருக்குங்கிறதையும் நான் சொல்றேன். முதல் விஷயம், இந்த வருடம் திருக்கணித முறைப்படி சனி பயிற்சி நடக்குது. வாக்கிய முறைப்படி இப்ப கிடையாது. அதாவது நம்ம அனுஷ்டானம் பண்ணக்கூடியது வாக்கிய முறைப்படி தான். அதாவது திருநள்ளாறு போன்ற பல சனி பகவானுக்குன்னு இருக்கக்கூடிய பெரிய பெரிய திவ்ய க்ஷேத்திரங்களிலே கூட வாக்கிய முறைப்படி தான் சனி பயிற்சியை கொண்டாடுவார்கள். ஆனால் அந்த சனி பயிற்சிங்கிறது அடுத்த வருடம், அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தான் சனி பெயர்ச்சி நடக்குதுங்க. இதுதான் வாக்கிய முறைப்படியான சனி பெயர்ச்சி. அதனால் இப்போ வரக்கூடியது வந்து திருக்கணிதம் தான், இது நம்மளுக்கு அனுஷ்டானம் கிடையாது. சரி, இது ஒரு பக்கம் இருக்கட்டும். அப்போது அதுவரை இப்போ சனி பகவான் விருச்சிக ராசிக்கு பார்த்தீங்க அப்படின்னா நாலாம் பாவத்துல தான் இருக்க போறாரு. அதாவது அர்த்தாஷ்டம சனியில தான் இருக்க போறாரு, புரிஞ்சுங்க. அடுத்தபடியாக அஷ்டமஸ்தானத்திலே தான் குரு பகவான் அமரப்போகிறார். ஓகேவா? இப்போ குரு பகவானினுடைய பார்வை நன்மையை தரும் அப்படிங்கிறத சொன்னோம் இல்லையா? இப்போ அந்த குரு பகவானினுடைய சமசப்தம பார்வை, அது நேர்பார்வை, அது விருச்சிக ராசியினுடைய இரண்டாம் பாவத்தை பார்க்கிறது. உங்களோட ரெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு குரு பகவான். இது ஒண்ணு. அடுத்ததாக அவருடைய ஐந்தாம் பார்வை உங்களோட பன்னெண்டாம் பாவத்தை பார்க்கிறாரு. இது ரெண்டாவது. மூணாவது பிளஸ் என்னன்னா, குரு பகவான் அவரோட ஒன்பதாம் பார்வையாக உங்களோட நாலாம் பாவத்தை பார்க்கிறார். இந்த நாலாம் பாவம் அப்படிங்கிறது என்னன்னா, அதுதான் அர்த்தாஷ்டம ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான். அப்போ அந்த இடத்த சனி பகவானை குரு பார்க்கறதுனால இதற்கு குரு சண்டால யோகம் அப்படிங்கிற ஒரு யோகம் உங்களுக்கு கிடைக்குதுங்க. இது ஒரு பெரிய பிளஸ்ஸு அப்படின்னு சொல்லலாம். இதுல வந்து என்ன ஒரு அமைப்புங்கிறத நான் உங்களுக்கு தெளிவாக அப்புறம் சொல்கிறேன். இதில் இன்னொரு முக்கியமான கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்களும் முக்கியமாக இருக்குது. நான் அஷ்டமஸ்தானத்தில் குரு மறைஞ்சிருக்காரு இல்லையா, இது ஒன்று. அடுத்தது வந்து இந்த சனி பகவான் நாலாம் பாவத்தில் இருக்கிறதுனால இந்த அர்த்தாஷ்டம சனியினால் ஏற்படக்கூடிய பல உபாதைகளை இது கண்டிப்பாக நிவர்த்தி செய்யும். அர்த்தாஷ்டம சனி பல விஷயங்களை உங்களுக்கு தாமதத்தை கொடுத்துருக்கும். குடும்பத்தில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலையை உருவாக்கி இருக்கும். அடிக்கடி வெளியூர், வெளிநாடு, வெளி மாநிலம், வெளி இடத்திற்குன்னு பிரயாணம், தேவையற்ற அலைச்சல்கள், இது எல்லாவற்றையும் கூட கொடுத்துருக்கும். இது எல்லாவற்றிற்கும் மேலாக அதிகப்படியான செலவுகளை நீங்கள் எதிர்நோக்க வேண்டி வரும். உங்களுக்கு சம்பந்தமே அல்லாத பல செலவுகளை கூட நீங்கள் செய்திருப்பீங்க. அது எல்லாமே இப்போ இந்த சனி பகவான் அர்த்தாஷ்டம சனியை குரு பார்க்கறதுனால இது எல்லாமே மாறிடும். அதனால தேவையற்ற செலவுகள் குறைய போகுது, தேவையற்ற பிரயாணங்கள் இருக்காது. க நல்ல ஒரு அவசியமான பிரயாணங்கள் மட்டுமே விருச்சிக ராசிக்காரங்களுக்கு அமைய போகுது. அதனால ஒரு பெரிய ப்ளஸ் உங்களுக்கு ஏற்பட போகுதுங்க. இதில் கூடுதலான ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, உங்களோட ரெண்டாம் பாவத்தை பார்க்குறாரு இல்லைங்களா, பொருளாதார ரீதியான வளர்ச்சிகள் இருக்குங்க. அதனால தனஸ்தானத்தை பார்க்குறாரு. ரெண்டாம் பாவங்கிறது தனஸ்தானம்னு பேரு, வாக்குஸ்தானம், குடும்பஸ்தானம் அப்படின்னு பேரு. அந்த இடத்த பார்க்கறதுனால பொருளாதார ரீதியாக உங்களுடைய நிலையை நீங்கள் உயர்த்தி கொள்ளுவீங்க. இது ஒரு பெரிய ப்ளஸ். அப்புறம் பன்னெண்டாம் பாவத்தை பார்க்குறார். பன்னெண்டாம் பாவம் வெளிநாடுகள் போடுறது, விரயங்கள் செய்யறது, முதலீடுகள் செய்வது எல்லாமே பன்னெண்டாம் பாவம். அதை பார்க்குறாரு இல்லைங்களா. அதனால ஒரு பெரிய சுப முதலீடுகள் செய்வதற்கு, குடும்பத்தில் ஒரு பெரிய சுப நிகழ்ச்சிகள் செய்வதற்கு அப்படின்னு பல நல்ல விஷயங்கள் நடைபெறுவதற்கு வாய்ப்புகளை உருவாக்குறாரு. அதனால் இந்த காலகட்டம் ஒரு நல்ல அற்புதமான காலகட்டமாக அமையுது. இருந்தாலும் கூட குரு அஷ்டமஸ்தானத்தில் மறைகிறதுனால கொஞ்சம் மன சஞ்சலங்கள் ஏற்படும். ஒரு முடிவை எடுக்கிறதுக்கு முன்னாடி அடிக்கடி ஒரு குழப்பம் ஏற்படும். அதனால கொஞ்சம் ஒரு சில விஷயங்களை நீங்கள் வந்து பொதுவாக விருச்சிக ராசிக்காரங்க அவசரப்பட்டு முடிவு எடுக்கிறவங்க கிடையாது. பொதுவாக நல்லா அலசி ஆராய்ஞ்சு தான் ஒரு முடிவை எடுக்கக்கூடியவங்க விருச்சிக ராசிக்காரங்க. அதே போல் அலசி ஆராயும் போது ஒன்றுக்கு இருமுறை மும்முறை கூட அதை கொஞ்சம் நல்லா ஆராய்ச்சி பண்ணிட்டு அந்த முடிவு எடுக்கிறது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலனை தரும். ஒன்று. அடுத்ததாக குடும்பத்தில் இருந்து வந்த சில உறவினர்கள் உங்களுக்கு எதிராக செயல்படுவதற்கான வாய்ப்பு இருக்கு. அதனால் அவங்ககிட்டையும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி தான் போக வேண்டிய சூழ்நிலையும் உங்களுக்கு இருக்கும். அதனால் உங்களுக்கும் உங்கள் உறவினர்களுக்கும் கொஞ்சம் பகை வருவதற்கு காலங்கள் இருக்கு. அதில் கொஞ்சம் கவனமாக இருங்க. சரி, இந்த மாதிரி சமயத்துலலாம் நீங்கள் என்ன செய்யலாம் அப்படின்னா, உங்களோட ராசிநாதன் செவ்வாய், அவருக்கு காரக தெய்வம் யாருன்னா பைரவர் வழிபாடு. அதனால் அந்த பைரவரை வழிபாடு செய்வது ரொம்ப சிறப்பானதுங்க. வியாழக்கிழமை தோறும் பைரவருக்கு வந்து சிறப்பான அர்ச்சனை செய்து, வில்வத்தினாலே அர்ச்சனை செய்து வழிபாடு செய்து பாருங்க.
ரொம்ப நல்ல பலன் உங்களுக்கு கிடைக்குங்க. இப்படியாக இந்த குரு பெயர்ச்சினால் ஏற்பட்டக்கூடிய அந்த பலன்களை விரிவாக பார்த்தோங்க. இந்த சேனல் அப்படிங்கிறது ஆன்மீக தகவல்களை உங்களுக்கு வழங்கக்கூடிய சேனல். அதனால் இந்த சேனலை பின்தொடருங்கள். போடக்கூடிய வீடியோஸ் எல்லாமே ஆன்மீகம் சம்பந்தப்பட்டமான வீடியோஸ். இந்த சேனலுடைய வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடன் கிடைப்பதற்கு இந்த பெல் பட்டனை அமுக்குங்க. அடியனுடன் உங்களுடைய ஜாதகம் சம்பந்தமான சந்தேகங்களை கேட்டு தெரிந்து கொள்வதற்கு கீழ்காணும் நம்பரில் வாட்ஸ்அப் மூலம் எளிய முறையில் தொடர்பு கொள்ளுங்கள். சிவாய நம.